அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மத்திய வங்கியின் தடை உத்தரவு kuwait வங்கிகளுக்கு பெரிய ஆப்பை வைத்த the Central Bank of Kuwait. வெளிநாட்டவர்களுக்கான மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தின் ஹல பரிசு குலுக்கல் சம்பவத்தில் சிக்கிய முக்கிய தலைவர், மிகப்பெரிய மோசடி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. வெளிநாட்டவர்கள் சிலருக்கு தொடர்பு உள்ளதாக விசாரணை தொடங்கிய இன்டர்போல். அடுத்து தாறுமாறாக காரை ஓட்டிய அரபியர்களை விரட்டி பிடித்த குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் பரபரப்பு வீடியோ வெளியாகியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் போக்குவரத்து சட்டங்கள் கடுமையாக பின்பற்றப்பட்டு வருகிறது. யார் டிராபிக் ரூல்ஸை மீறினாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை மற்றும் அவர்களின் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. குவைத்தில் சமீபத்தில் பெய்த மழையின் போது போக்குவரத்து சட்டங்களை மதிக்காமல் kuwait சாலையில் தாறுமாறாக ஓட்டிய வாகனங்களை போக்குவரத்து துறை பறிமுதல் செய்துள்ளது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க அந்த வீடியோ. எப்படி தாறுமாறாக காரை ஓட்டுறான் பாருங்க. பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் விதமாக ஓட்டியவர்களை உள்துறை அமைச்சகம் கைது செய்து மத்திய சிறைச்சாலைக்கு அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் நடந்த மிகப்பெரிய ஹல விழாவின் பரிசு கூப்பன் மோசடியில் மஸ்ரி பெண், அவளது கணவர், குவைத்தி குடிமகன் மற்றும் ஒரு பது குவைத்தி கைதான நிலையில் தற்போது இந்த மிகப்பெரிய மோசடியில் சில ஏசிய நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஹல விழா மோசடி செய்தவர்களை சில பேர் ஏற்கனவே குவைத்தை விட்டு தங்களது சொந்த நாடுகளுக்கு எஸ்கேப் ஆகிவிட்டதால் அவர்களையும் பிடிக்க இப்போ இன்டர்போல் உதவியை kuwait காவல்துறை நாடியுள்ளது. இந்த ஹல விழா பரிசு குலுக்கல் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, kuwait நாட்டின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதத்தில் இந்த ஹல விழா அரசு சார்பில் நேர்மையாக நடத்தப்படும் ஒரு விழாவாகும். சுமார் 2 மாதங்கள் நடக்கும் இந்த விழாவில் ஒவ்வொரு வாரத்திலும் பரிசு கூப்பன் குலுக்கலில் லக்ஸரி கார் முதல் மெகா பரிசாக கோடிக்கணக்கிலான பணமும் வெளிநாட்டவர்களுக்கு பரிசாக வழங்கப்படும். இதற்கான கூப்பனை பெறுவதற்கு குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு தினாரை செலுத்தி அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க வேண்டும். அதன் பிறகு இவர்களுக்கு ஹல விழாவின் கூப்பன் வழங்கப்படும். இந்த கூப்பனை பெற தனிப்பட்ட முறையில் பணம் செலுத்தி பெற முடியாது என்பது நடைமுறையாகும். kuwait அரசால் நடத்தப்படும் இந்த மிகப்பெரிய குழுக்களை தான் சில பேர் வந்து கோல்மால் செய்து சிக்கியுள்ளார்கள். ஒரு மசிரி பெண் 7 சொகுசு கார்களை கூப்பன் மூலம் பெற்றுள்ளார். இந்த 7 சொகுசு கார்ல 5 கார் இவளது பேரிலும் 2 கார் தனது கணவர் பேரிலும் பெற்றுள்ளார். இந்த மோசடிக்கு வணிகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் தலைவர் முக்கிய மூளையாக செயல்பட்டது விசாரணை தெரிய வந்துள்ளது. இப்போ இந்த மிகப்பெரிய மோசடி சம்பவம் தொடர்பாக விசாரணை தீவிரப்படுத்தியுள்ளது குவைத்துடைய உள்துறை அமைச்சகம். நம்ம நாட்டில் தான் பரிசு தரோம் பரிசு தரணும் சில ஏமாத்துறாங்க பார்த்தா குவைத்திலுமா இப்படி பண்றாங்கன்னு நமக்கு அதிர்ச்சியளிக்க வைத்துள்ளது இந்த ஹல விழாவின் மெகா மோசடி. இந்த மெகா மோசடியை கண்டுபிடித்த நவாஃப் அல் நாசர் என்ற காவல்துறை அதிகாரிக்கு தற்போது பாராட்டுகள் குவிந்து வருகிறது. மேலும் குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் நேரடியாக அந்த காவல்துறை அதிகாரியை அழைத்து கௌரவப்படுத்தியுள்ளார்கள். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. அதுபோல இந்த வீடியோவும் பாருங்க. ஏற்கனவே கையில குலுக்கல் சீட்டை வைத்துக்கொண்டு அந்த ட்ரம்ல சும்மா கையை ஆட்டுற மாதிரி கையை ஆட்டி எப்படி ஃப்ராடு வேலை செய்கிறான் பாருங்க. இந்த வீடியோ அதிகமாக வைரல் ஆனதால தான் இந்த மிகப்பெரிய மோசடி சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய மத்திய வங்கி the Central Bank of Kuwait அதிரடியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது குவைத்தில் உள்ள வங்கிகள் மற்றும் மணி எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள் என்ன செய்வாங்கன்னா, எங்கள் பேங்க் மூலமாக ஊருக்கு பணம் அனுப்பினால் கூப்பன் கொடுப்போம், அதில் வந்து வெற்றி பெறும் நபர்களுக்கு டிவி, கார்கள், ஐபோன்கள் ஆகியவை பரிசாக வழங்கப்படும் என கவர்ச்சிகரமான விளம்பரம் செய்து கஸ்டமர்களை அதிகரிப்பார்கள். இப்போ குவைத்தில் மிகப்பெரிய ஹல விழா பரிசு குழுக்கள் மோசடி சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது பிறகு இனி குவைத்தில் உள்ள அனைத்து வங்கிகளும் இது போன்ற குழுக்கள்களை உடனடியாக நிறுத்துமாறு the Central Bank of Kuwait உத்தரவிட்டுள்ளது. அடுத்த தகவல், kuwait tamil ஓட்டுநர் சேவை மையம் நடத்தும் 8ஆம் ஆண்டு சிறப்பு இஃப்தார் நிகழ்ச்சி வருகின்ற 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 3 மணி அளவில் சால்மியா இந்தியன் மாடர்ன் ஸ்கூலில் நடைபெறுகிறது. இதில் பல பிரபல முக்கிய இஸ்லாமிய பேரறிஞர் கலந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்ற உள்ளார்கள். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 13,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 27 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 45 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 15,700 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 28 kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 13,900 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 34 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 72 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 37 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 276 ரூபாய் 51 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 953 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 188 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 682 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.